ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஏஐன்னு சொல்லுவாங்க. கணினி அறிவியல் துறையில ஒரு முக்கியமான பிரிவு இது. மனுஷங்க மாதிரி யோசிச்சு பிரச்சனைகளை தீர்க்கிறது, கத்துக்கிறது, முடிவுகளை எடுக்கிறது இதெல்லாம் ஏஐ மூலமா செய்ய முடியும். ஏஐ பல துறைகளில் திறமையும் துல்லியத்தையும் மேம்படுத்துது. தொழிற்சாலைகள இருந்து நிதி மேலாண்மை வரைக்கும் எல்லாத்துலயும் ஏஐ படுது. தரவுகளை சரியா பகுப்பாய்வு செய்யவும், ஏ சரியான நேரத்துல முடிவுகளை எடுக்கவும் ஏஐ உதவுது. இதனால நிறுவனங்கள் சந்தை மாற்றங்களுக்கு ஏற்ப செயல்பட முடியுது. வணிகத்துக்கு அப்பாற்பட்டு ஏஐ மருத்துவம், கல்வி, நம்ம தினசரி வாழ்க்கைன்னு எல்லாத்துலயும் முக்கிய பங்கு வகிக்கிறது. தினசரி வேலைகளை ஏஐ செய்யும் போது நம்ம கவனத்தை சிக்கலான பிரச்சனைகள்ல செலுத்த முடியும். இது உற்பத்தி திறனையும் புதுமைகளையும் அதிகரிக்க உதவுது. சுருக்கமா சொல்லணும்னா, ஏஐ என்பது உலகத்தை மாத்திக்கிட்டு இருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருவி. தொழில்நுட்பம் வளர வளர ஏஐயோட பங்கு இன்னும் முக்கியமானதா மாறும். ஏஐ நம்ம தினசரி வாழ்க்கையோட ஒரு முக்கிய பகுதியா மாறிட்டு இருக்கு. Siri, Alexa, Google Assistant மாதிரி விர்ச்சுவல் அசிஸ்டன்ட்ஸ் நம்ம குரல் கட்டளைகளை பயன்படுத்தி பல வேலைகளை செய்ய உதவுது. இந்த கருவிக நம்ம வாழ்க்கையை எளிதாக்குது. ஸ்மார்ட் ஹோம்ஸ்ல ஏஐ பயன்படுத்தி தெர்மோஸ்டாட்ஸ், லைட்ஸ், செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ் எல்லாத்தையும் தொலை இடத்திலிருந்தே கட்டுப்படுத்த முடியும். மின்சாரத்தை மூலமா செலவுகளை குறைக்கவும் இந்த கருவிகள் செயல்படுது. ஸ்மார்ட் போன்ஸ், கேஜெட்ஸ்லையும் ஏஐ பயன்படுது. Facial recognition, predictive text, personalized recommendations இதெல்லாம் ஏஐ மூலமா சாத்தியமாச்சு. ஏஐ நம்ம தினசரி வேலைகளை எளிதாக்குது. நவீன வாழ்க்கையில ஏஐ இன்றியமையாததா மாறிடுச்சு. ஏஐயால மருத்துவ துறையில ஒரு பெரிய மாற்றமே நடந்துட்டு இருக்கு. எக்ஸ்ரேஸ், எம்ஆர்ஐஸ் போன்ற மருத்துவ படங்களை ஏஐ அல்கோரிதம்ஸ் துல்லியமா பகுப்பாய்வு செய்யுது. இதனால நோய்களை ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடிச்சு சிகிச்சை அளிக்க முடியுது. ஏஐ மூலமா செயல்படக்கூடிய ரோபோக்கள் சிக்கலான அறுவை சிகிச்சைகளை துல்லியமா செய்ய மருத்துவர்களுக்கு உதவுது. இதனால நோயாளிகளுக்கு குணமடைய நேரம் குறையுது. ஏஐ தனிப்பயனா சிகிச்சை திட்டங்களை உருவாக்குது. புதிய மருந்துகளை கண்டுபிடிக்கிறதையும் ஏஐ முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏஐ பெரிய அளவிலான தரவுகளை பகுப்பாய்வு செய்து சாத்தியமான மருந்து வேட்பாளர்களை அடையாளம் காணுது. சுருக்கமா சொல்லணும்னா, ஏஐ மருத்துவத்தை மேம்படுத்துது. கல்வித்துறையிலையும் ஏஐ பல முன்னேற்றங்களை கொண்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பா தனிப்பயனா கல்வி கற்பதுல ஏஐ முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு மாணவனோட கற்றல் முறை, வேகதெல்லாம் ஏஐ பகுப்பாய்வு செய்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பாடங்களை வழங்குது. விர்ச்சுவல் வகுப்பறைகள்ல ஏஐ படுத்தி உருவாக்கப்பட்ட தளங்கள் மாணவர்களுக்கு உதவுது.
இந்த தளங்கள் இன்டராக்டிவ் கான்டென்ட் வழங்குது, மாணவர்களோட முன்னேற்றத்தை கண்காணிக்கிறது, தட் மேம்பாட்டுக்கு தேவையான பரிந்துரைகளை வழங்குறது போன்ற வேலைகளை செய்யுது. சேர்க்கை, மதிப்பெண்கள் வழங்குதல், நேர அட்டவணை தயாரித்தல் போன்ற வேலைகளை ஏ ஐ செய்வதால் ஆசிரியர்களின் வேலை பளு குறைகிறது. இதனால் மாணவர்களுக்கு பாடம் கற்பிப்பதிலும் அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதிலும் ஆசிரியர்கள் கவனம் செலுத்த முடியும். சுருக்கமா சொல்லணும்னா ஏ ஐ கல்வியை மாத்தி அமைக்குது. கற்றலை மிகவும் தனிப்பட்டதாகவும் திறமையாகவும் மாத்தி அமைக்குது. வகுப்பறைக்கு அப்பாற்பட்டு மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் புதிய வாய்ப்புகளை ஏ ஐ உருவாக்கிறது. வேலை வாய்ப்பு சந்தையில் ஏ ஐயோட தாக்கம் எப்படி இருக்கும்னு பல விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. தொழிற்சாலைகள் போன்ற துறைகளில் ஏ ஐ சாதாரண வேலைகளை செய்யும் போது வேலை இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆனா ஏ ஐ புதிய வேலை வாய்ப்புகளையும் உருவாக்குது. ஏ ஐ நிபுணர்கள், தரவு வல்லுநர்கள், சைபர் செக்யூரிட்டி நிபுணர்கள் போன்ற புதிய வேலை வாய்ப்புகள் அதிகரிச்சுட்டு இருக்கு. இந்த வேலைகளுக்கு சிறப்பு திறன்கள் தேவை. அதனால பயிற்சியும் கல்வியும் மிகவும் முக்கியம். பல சந்தர்ப்பங்கள்ல ஏ ஐ மனிதர்களோட வேலைக்கு உதவுது. சிக்கலான பணிகளில் கவனம் செலுத்த ஏ ஐ உதவுது. சைபர் செக்யூரிட்டியில ஏ ஐ மிகவும் முக்கியமான பங்கு வகிக்குது. மனிதர்களை விட வேகமா ஏ ஐ அச்சுறுத்தல்களை கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுக்குது. ஏ ஐ மூலமா முறைகேடுகளை கண்டுபிடிக்க முடியும். இதனால முக்கியமான தகவல்களையும் உள்கட்டமைப்புகளையும் சைபர் தாக்குதல்கள்ல இருந்து பாதுகாக்க முடியுது. சுருக்கமா சொல்லணும்னா ஏ ஐ வேலை வாய்ப்பு சந்தையை மாத்தி அமைக்குது, பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துது. ஏ ஐயால வேலை இழப்பு ஏற்பட்டாலும் புதிய வாய்ப்புகளையும் உருவாக்கு. சைபர் செக்யூரிட்டி சை மேம்படுத்துது. இந்த மாற்றங்களுக்கு தக்கபடி நம்மை மாத்திக்கிட்டு தேவையான திறன்களை வளர்த்துக்கிட்டா ஏ ஐ உலகத்துல நம்ம முன்னேற முடியும். ஏ ஐயோட எதிர்காலம் மிகப்பெரியது. தொழில்நுட்பம் மேம்படும் போது ஏ ஐ நம் வாழ்க்கையில முக்கியமான பங்கு வகிக்கும். மனிதர்களோட திறன்களை மேம்படுத்த ஏ ஐ உதவும். முடிவெடுக்கும் செயல்முறைகளுக்கு உதவுறது, சிறந்த முடிவுகளை எடுக்க உதவுற புரிதல்களை வழங்குறது. உலகளாவிய சவால்களை சமாளிக்க ஏ ஐ உதவும். காலநிலை மாற்றங்களை முன்னறிவிக்க தரவுகளை பகுப்பாய்வு செய்கிறது. காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராட உத்திகளை உருவாக்குறது. விவசாய உற்பத்தியை மேம்படுத்தவும் சாகுபடி நிலங்களை பாதுகாக்கவும் ஏ ஐ உதவும். இதனால் பாதுகாப்பும் திறமையும் மேம்படும். ஏ ஐயோட எதிர்காலம் பிரகாசமாயிருக்கு. ஏ ஐயோட சக்தியை பயன்படுத்தி சிக்கலான சவால்களை சமாளிக்க முடியும். உலகளவில் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த முடியும். ஏ ஐ பொறுப்புடனும் சரியான முறையிலும் உருவாக்கப்படுவதை உறுதி செய்கிறது முக்கியம். அப்போதுதான் அது சமூகத்துக்கு பயனுள்ளதா இருக்கும்.